வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கின் குற்றப்பத்திரிகையில் ஆம் ஆத்மி கட்சி பெயரை சேர்க்க உள்ளோம் என்று முன்னாள் துணை முதல்வர் மணீஷ் சிசோடியா ஜாமீன் கோரிய வழக்கில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தகவல். ஆப்பிரிக்க நாடுகளுக்கு செல்வோர் மற்றும் அங்கிருந்து வருவோர் மஞ்சள் காய்ச்சல் தடுப்பூசி செலுத்த வேண்டும். மஞ்சள் காய்ச்சல் காரணமாக தடுப்பூசி செலுத்திக் கொள்ள மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. தடுப்பூசி செலுத்திய பத்து நாட்களுக்கு பிறகே ஆப்பிரிக்க நாடுகளுக்கு செல்ல அனுமதிக்கப்படுவர். H T T P S colon slash slash I H P O E dot M O H F W dot G O V dot in slash index dot P H P என்ற இணையதளத்தில் மஞ்சள் காய்ச்சல் விவரங்களை அறியலாம் என தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. ஜி வி பிரகாஷ் மற்றும் சைந்தவி இருவரும் பதினோரு ஆண்டுகால திருமண உறவிலிருந்து பிரிவதாக அறிவித்துள்ளனர். மன அமைதிக்காகவும் தனிப்பட்ட வளர்ச்சிக்காகவும் பரஸ்பர மரியாதைக்கு இடம் கொடுத்து பிரிவதாக சமூக வலைதளத்தில் பதிவு. பிளஸ் ஒன் தேர்வில் தொண்ணூற்றி ஆறு புள்ளி இரண்டு சதவிகிதம் தேர்ச்சியுடன் கோவை மாவட்டம் முதலிடம் பெற்றுள்ளது. தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஐம்பத்தி ஆறு சதவிகிதம் பெற்று ஈரோடு மாவட்டம் இரண்டாம் இடமும், தொண்ணூற்றி ஐந்து புள்ளி இருபத்தி மூன்று சதவிகிதம் தேர்ச்சியுடன் திருப்பூர் மூன்றாம் இடமும் பெற்றுள்ளது. பிளஸ் ஒன் தேர்வில் சென்னை மாவட்டம் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி அறுபத்தி எட்டு சதவிகிதம் தேர்ச்சி விகிதத்துடன் பதினேழாவது இடத்தில் உள்ளது. பிளஸ் ஒன் தேர்வில் எண்பத்தி ஒன்று புள்ளி நாற்பது சதவிகிதம் தேர்ச்சி விகிதம் பெற்ற வேலூர் மாவட்டம் கடைசி இடத்தில் உள்ளதாக அரசு தேர்வுகள் இயக்ககம் அறிவித்துள்ளது. மும்பையில் புழுதி புயலின் போது விளம்பர பலகை சரிந்த விபத்தில் உயிரிழப்பு எண்ணிக்கை பதினான்காக உயர்வு. கர்கோபார் பகுதியில் புழுதி புயலின் போது நேற்று நூறு அடி உயர பிரம்மாண்ட விளம்பர பலகை சாய்ந்து விபத்து. விபத்தில் பதினான்கு பேர் உயிரிழந்த நிலையில் எழுபத்தி நான்கு பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டனர். இஸ்ரேல் ஹமாஸ் மோதலில் அப்பாவி மக்கள் இறப்பதும் மனிதாபிமான நெருக்கடி சூழல் உருவாவதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என இந்தியா கருத்து. எந்த நாடாக இருந்தாலும் சர்வதேச சட்டங்கள் மதிக்கப்பட வேண்டும் என்றும் ஐநாவுக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி ருசிரா கம்போஜ் கருத்து. ஆயிரம் ஊழியர்களை வேலையை விட்டு நீக்கியது உலகின் முன்னணி வேலைவாய்ப்பு இணையதளமான இண்டீட். உலகம் முழுவதும் வேலைவாய்ப்புகள் குறைந்ததால் பணி நீக்க நடவடிக்கை. திருச்செந்தூர் கோவில் விசாக திருவிழாவை முன்னிட்டு வரும் இருபத்தி இரண்டாம் தேதி தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் உள்ளூர் விடுமுறை என மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு.
நடப்பாண்டு ஜனவரி முதல் மார்ச் வரையிலான காலாண்டில் ரூபாய் நூத்தி எழுபத்தி ஐந்து கோடி லாபம் ஈட்டியுள்ளதாக சொமேட்டோ நிறுவனம் அறிவித்துள்ளது. முந்தைய ஆண்டின் வருவாய் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறாக இருந்த நிலையில் கடந்த காலாண்டில் ரூபாய் மூவாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி இரண்டு கோடியாக உயர்ந்துள்ளது. மனிதர்களை விட கணினிகள் செஸ் விளையாட்டை சிறப்பாக ஆடுவதாகவும் அடுத்த பத்து ஆண்டுகளில் செஸ் விளையாட்டின் புதிர்கள் அனைத்துக்கும் தீர்வு காணப்பட்டு ஒன்றுமில்லாமல் போகும் எனவும் எலான் மஸ்க் கூறியுள்ள சர்ச்சை கருத்துக்கு கிராண்ட் மாஸ்டர்கள் உள்ளிட்ட பலரும் கண்டனம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.